ஃபைப்ராய்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபுட்டு சாப்பிட்டா வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கா டாக்டர்?
ஸ்பெசிஃபிக்கா இந்த ஃபுட்டு சாப்பிட்டா வந்து ஃபைப்ராய்டு கட்டி வராது, ஃபைப்ராய்டு வந்து சுருங்கும் அப்படிங்கிறத தாண்டி நம்ம உணவு பழக்க முறைகளை வந்து மாத்துனா, ஏன்னா நம்ம இப்ப அதிகமா வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸ் அதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் வந்து அதிகமா எண்ணெய் பலகாரங்கள் அதிகமா எடுத்துக்கிறதுனால இந்த ஒபிசிட்டிங்கிறது வந்து இப்ப ரொம்ப வந்து காமனா இருக்கு. சைல்டுஹுட் ஒபிசிட்டி ஆகட்டும், இல்ல நார்மல் ஏஜ் குரூப்ல இருக்க அடல்ட்ஸா இருக்கட்டும், அந்த மாதிரி ஒபிசிட்டி ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு மெயின் காரணம். அதுக்காக தான் நம்ம வந்து எதை ஸ்ட்ரெஸ் பண்றோம்னா அந்த உணவு பழக்க முறைகளை வந்து மாத்திக்கணும். இது வந்து ஃபைப்ராய்டுக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணாம நார்மலா நம்ம ஹெல்தி லைஃப் ஸ்டைல் இது பண்றதுக்கும், நீங்க ஒபிசிட்டி கம்மி பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு டயபெட்டிஸ் வராம இருக்கலாம், ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் வராம இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது தொந்தரவுகள் வராம இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ப்ரிவென்ட் பண்றதுக்கு ஒரு ஹெல்தி லைஃப் ஸ்டைல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம ஃபுல்லா வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணிக்கணும் நம்மளோட டயட்ல.
இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து பருமனா இருக்காங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து ஃபைப்ராய்டு வரதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா உடல் எடை ஜாஸ்தியாகும் போது நம்மளுடைய மெட்டபாலிசம் அப்படிங்கும்போது அந்த வந்து ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் வந்து பெரிஃபரியில வந்து நிறைய வந்து அதிகமாக சுரக்க ஆரம்பிக்கும். அந்த ஹார்மோனோட எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா ஃபைப்ராய்டு மட்டும்தான் வருமான்னு கேட்டா ஃபைப்ராய்டும் வரலாம், இல்ல வேற ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக தான் நம்ம இப்ப இருந்து சொல்லிட்டு இருக்கோம், அந்த பிஎம்ஐ லெவல் அப்படிங்கிறது வந்து கரெக்ட் லெவல்ல மெயின்டைன் பண்ணணும், கரெக்டான ஹெல்தி ஃபுட் சாப்பிடணும். இப்போ வந்து நான் இவ்வளோ அட்வைஸ் நான் யாருக்காவது கொடுக்குறேன்னா அவங்களால கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒருத்தவங்க வந்து வருவாங்க, வந்துட்டு எனக்கு ரொம்ப உதிரப்போக்கு இருக்கு, ரொம்ப வயிற்று வலி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மாத்திரை கொடுப்பேன், 2 நாள் அவங்களுக்கு சரியாயிடும், விட்டுருவாங்க. உட்காந்து நான் ஒரு அரை மணி நேரம் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பேன், இந்த மாதிரிலாம் நீங்க சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிக்கணும், ஒரு நாளைக்கு 2ல இருந்து 3 லிட்டர் வரைக்கும் தண்ணி நிறைய எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் நிறைய நல்ல காய்கறி வகைகள் எல்லாம் சேர்த்துக்கணும், நல்ல சிறுதானியங்கள், இது எல்லாத்தையும் உங்க உணவு பழக்க முறையில எடுத்துக்கணும், டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் வாக்கிங் போங்க, யோகா இல்லைன்னா மெடிடேஷன், நல்லா தூங்குங்க, ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணுங்க, இவ்வளவு தூரம் சொல்லுவேன். ஆனா அவங்க வந்து அவங்களோட சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போதைக்கு எனக்கு அந்த ப்ளீடிங் சரியாயிட்டா போதும், அவ்வளவுதான். அதை வந்து மாற்றுறதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கிறது கிடையாது. அதனாலதான் அது வந்து ஒரு 2 நாளைக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், அடுத்த 6 மாசம் கழிச்சு இல்ல 3 மாசம் கழிச்சு திருப்பி வருவாங்க.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.